ஹலோ மக்களே, நம்மளோட காவேரியும் நிவினும் வந்துட்டு ஒரு செம்ம விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்க. அதில் வந்துட்டு லெஜெண்டு சரவணா ஸ்டோர் இருக்கு இல்லையா, அந்த அவங்களோட இதில் நடிச்சிருக்காங்க போல். விஜயும் காவேரியும் நடிச்சிருந்தா செம்மையாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் இதில் இப்போ வந்து நிவினும் காவேரியும் நடிச்சிருக்காங்க. என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃபீஸில் வந்து பர்மிஷன் போட்டுட்டு வீட்டுக்கு வராங்க காவேரி. அதே மாதிரி நிவின் வந்து பைக்கு நிப்பாட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து காவேரி என்ன நினைக்கிறாங்க, கடை இருக்குது, நம்ம சீக்கிரமாக வந்துட்டோம்ல, கடையில் போய் ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. அப்போ நிவினும் வராரு. ஏய் நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஷாப்பிங் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நானும் ஷாப்பிங் தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, வா வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் பண்ணலாம், இங்கே எல்லாமே நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிட்டு விளம்பரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் விஜய் இருந்திருந்தால் இதோட விஜயும் காவேரி பண்ணியிருந்தா விகா ஃபேன்ஸ்லாம் செம்மையாக வந்து கொண்டாடி இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் விஜயால் வர முடியலையா என்னன்னு தெரியல. ஆனால் காவேரியும் நிவினும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்கள எந்த குறையும் சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்க, பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து நம்ம நிவினும் காவேரியும் சூப்பர். ரொம்ப நாள் கழித்து இவங்க ரெண்டு பேர் பேராக வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது ரசிக்கிற மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.